ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் தேவன் நமக்கு ஒரு புதிய நாளை தந்திருக்கின்றார். இந்த நாளுக்கான வேத தியானமாக ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் முதல் 3 வசனங்களை பார்க்கலாம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. பிரியமானவர்களே, பூமியை குறித்து பார்க்கும் பொழுது இந்த பூமி ஒழுங்கின்மையாகவும் வெறுமையாகவும் இருள் நிறைந்ததாகவும் காணப்படுகின்றது. ஒழுங்கின்மை ஏன்? வெறுமை ஏன்? இருள் ஏன்? மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ஒழுங்கின்மை ஏன் வருகிறது? வெறுமை ஏன் வருகிறது? இருள் ஏன் வருகிறது என்று பார்க்கும் பொழுது, தேவனுடைய ஆவியானவர் இல்லாவிட்டால், தேவனுடைய பிரசன்னம் இல்லாவிட்டால், தேவனுடைய அசைவாடுதல் இல்லாவிட்டால், தேவனோடுள்ள உறவாடுதல் இல்லாவிட்டால் ஒழுங்கின்மை மனுஷனுடைய வாழ்க்கையிலும் வருகிறது. வெறுமை மனுஷனுடைய வாழ்க்கையிலே வருகிறது. இருள் மனுஷனுடைய வாழ்க்கையிலே வருகிறது. இந்த ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருளும் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே மாற்றப்பட வேண்டும் என்றால் அதற்கு இயேசு கிறிஸ்துவை அவன் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவால் மாத்திரமே மனுஷனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒழுங்கின்மையை, வெறுமையை, இருளை போக்க முடியும். ஆக பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் ஆவியிலே நிரப்பப்படவும், ஆவியிலே நடத்தப்படவும், ஆவியிலே செயல்படத்தக்கதாக ஆவியானவருடைய ஒத்தாசையை பெற்று இந்த நாள் முழுவதும் அவரால் நாம் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆமேன், ஆமேன்.